வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
puducherry ரெயின்போ நகர் அருகே சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry மாநிலத்தில் CBSE பாடத்திட்டம் இந்த ஆண்டு முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளதால் அரசு பள்ளிகளின் நேரம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதாக கல்வித்துறை அறிவித்துள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை முன்னிட்டு புதுவை மாநிலத்திலும் குறிப்பிட்ட பகுதியில் மதுக்கடைகளை 3 நாட்கள் மூடும்படி கலால் துறை உத்தரவிட்டுள்ளது. வில்லியனூர் காவல் நிலையத்தில் SP Vamsidhar Reddy தலைமையில் மக்கள் குறைகேட்பு கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் ஊர் காவல் படை வீரர்கள் தேர்வில் தேர்ச்சியடைந்தவர்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு பணி தொடங்கியது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
puducherry ரெயின்போ நகர் அருகே சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry ரெயின்போ நகர் அருகே 45 அடி சாலையில் பிரபு என்பவரது கார் சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று மதியம் காரிலிருந்து புகை வெளியேறியது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் காரின் மீது தண்ணீர் ஊற்றினர். அப்போது திடீரென கார் கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியது. இதனால் அப்பகுதி முழுவதும் புகை மூட்டமாக மாறியது. இதனைத் தொடர்ந்து காவல்துறை மற்றும் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டதைத் தொடர்ந்து விரைந்து வந்து தீயணைப்புத் துறையினர் கார் கண்ணாடிகளை உடைத்து சுமார் 1 மணி நேரம் போராட்டத்திற்கு பின் தீயை முழுவதுமாக அணைத்தனர். இதனால் அப்பகுதி முழுவதும் புகை மூட்டமாக மாறியதுடன் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. மேலும் இது தொடர்பாக பெரியகடை போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry மாநிலத்தில் CBSE பாடத்திட்டம் இந்த ஆண்டு முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளதால் அரசு பள்ளிகளின் நேரம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதாக கல்வித்துறை அறிவித்துள்ளது. புதுச்சேரியில் இந்த ஆண்டு முதல் CBSE பாடத்திட்டம் அமலுக்கு வந்துள்ள நிலையில் அரசு பள்ளிகளில் நேரம் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து அரசு பள்ளிகளும் அரை மணி நேரம் முன்னதாக காலை 9 மணிக்கு தொடங்கி மாலை 4:20 மணிக்கு முடியும் என்றும் CBSE பாடத்திற்கு ஏற்ப 8 பாட வேளைகளாக செயல்படும் என்றும் கல்வித்துறை அறிவித்திருக்கிறது. மேலும் புதுச்சேரியில் மாற்றப்பட்ட பள்ளி நேரம் ஜூலை 15ஆம் தேதி முதல் அமலுக்கு வருவதாகவும் கூறப்படுகிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை முன்னிட்டு புதுவை மாநிலத்திலும் குறிப்பிட்ட பகுதியில் மதுக்கடைகளை 3 நாட்கள் மூடும்படி கலால் துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதிக்கான இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு ஜூலை 10ஆம் தேதி அன்று நடைபெறுகிறது. இந்நிலையில் விக்கிரவாண்டி தொகுதியின் எல்லைகள் புதுவை மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து பகுதிகளில் அமைந்துள்ளன. ஆகவே புதுச்சேரி பகுதியிலிருந்து விக்கிரவாண்டிக்குள் மது செல்லாத வகையில் puducherry மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்தில் அமைந்துள்ள மதுக்கடைகளுக்கு ஜூலை 8ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை விடுமுறை அளித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் விக்கிரவாண்டி தொகுதி வாக்கு எண்ணிக்கையான ஜூலை 13ஆம் தேதியும் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து பகுதி மதுக்கடைகள் மூடப்பட்டிருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வில்லியனூர் காவல் நிலையத்தில் SP Vamsidhar Reddy தலைமையில் மக்கள் குறைகேட்பு கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி வில்லியனூர் காவல் நிலையத்துக்குட்பட்ட கிராமப்புற சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து காவல்துறையானது சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதனை கருத்தில் கொண்டு மக்களின் குறைகளை கேட்டறியும் வகையில் மக்கள் குறைகேட்பு கூட்டமானது வில்லியனூர் SP Vamsidhar Reddy தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பொதுமக்கள் இரவு நேரங்களில் ரோந்து பணிகளை துரிதப்படுத்த வேண்டும், வில்லியனூர் சுற்றுவட்டார பகுதிகளில் மற்றும் வில்லியனூர் தேசிய நெடுஞ்சாலை ஆகிய முக்கிய பகுதிகளில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு அதனை செயல்படுத்த வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். இதனை ஏற்றுக்கொண்ட காவல் கண்காணிப்பாளர் துறை ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அழைத்து பேசுவதாகவும் உறுதியளித்தார். புதுச்சேரியில் ஊர்காவல் படை வீரர்கள் தேர்வில் தேர்ச்சியடைந்தவர்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு பணி தொடங்கியது. புதுவை மாநில காவல்துறையில் ஊர்காவல் படை வீரர் பணிக்கு கடந்த ஜூன் 30ஆம் தேதி எழுத்துத் தேர்வு நடைபெற்றது. இதில் 482 பேர் தேர்ச்சி செய்யப்பட்டு தற்காலிக தேர்ச்சி பட்டியல் வெளியிடப்பட்டது. தேர்வானவர்களுக்கான சான்றிதழ்கள் சரிபார்ப்பு 8ஆம் தேதி தொடங்கி வருகின்ற 11ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி புதுச்சேரி கோரிமேடு காவலர் பயிற்சி பள்ளியில் உள்ள கருத்தரங்கு கூடத்தில் சான்றிதழ் சரிபார்ப்பு பணி தொடங்கியது. திங்கட்கிழமை காலையில் 107 பேரின் சான்றிதழ்கள் சரிபார்க்கப்பட்டன. பிறப்பு, கல்வி, குடியிருப்பு அசல் ஆகிய சான்றிதழ்கள், இணையதளம் வழியாக அளித்த விண்ணப்பம், உடல் தகுதி தேர்வு, எழுத்து முறை தேர்வறை அனுமதி சீட்டு உள்ளிட்ட அனைத்து சான்றிதழ்களும் அதிகாரிகளால் சரிபார்க்கப்பட்டன. சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு வராதவர்களுக்கு அவர்களது தேர்வு ரத்து செய்யப்படும் என்று காவல்துறை சிறப்பு பணி அலுவலர் ஏழுமலை குறிப்பிட்டிருக்கிறார். 3 புதிய குற்றவியல் சட்டங்களில் உள்ள தவறுகளை திருத்த ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் சட்ட வல்லுநர்களை கொண்டு குழு அமைக்க வலியுறுத்தி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் முதல்வர் ரங்கசாமியிடம் கோரிக்கை மனு அளித்து வலியுறுத்தியுள்ளார். 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் தொடர்பாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் முதல்வர் ரங்கசாமி அவர்களை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தார். அவர் அளித்துள்ள மனுவில், மத்திய பாஜக அரசால் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ள புதிய குற்றவியல் சட்டங்களில் பல்வேறு குளறுபடிகளுடன் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் மீறப்பட்டுள்ளதாக நாடு முழுவதும் குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. இது சம்பந்தமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் தொடர் போராட்டங்களில் வழக்கறிஞர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். எனவே புதிய சட்டங்களில் அடிப்படை பிரிவுகளில் உள்ள தவறுகளை திருத்தவும், இந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் பெயர் வைத்துள்ளதை மீண்டும் ஆங்கிலத்தில் மாற்றம் செய்யவும் puducherry மாநில அரசின் சார்பில் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் சட்ட வல்லுநர்களை கொண்ட குழுவை அமைக்க வேண்டும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அமைப்பு சாரா தொழிலாளர் நலச்சங்கத்தில் உறுப்பினராக பதிய மறுக்கும் அதிகாரிகளை கண்டித்து 30க்கும் மேற்பட்ட பெண்கள் அமைப்பு சாரா தொழிலாளர் நலச்சங்கத்தை முற்றுகையிட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry அமைப்பு சாரா தொழிலாளர் நலச்சங்கத்தில் ஆட்டோ ஓட்டுநர், வீட்டு வேலை செய்பவர்கள், கட்டிட வேலை செய்பவர்கள் என பல்வேறு தொழில் செய்யும் 28,000 பேர் உறுப்பினராக உள்ளனர். இந்நிலையில் 2024ஆம் ஆண்டிற்கான புதிய உறுப்பினர் சேர்க்கைக்கு கடந்த பிப்ரவரி மாதம் வீட்டு வேலை செய்யும் பெண்கள் மற்றும் தையல் வேலை செய்யும் பெண்கள் என லாஸ்பேட்டையை சார்ந்த 50க்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்துள்ளனர். மக்களவை தேர்தல் முடிந்த பின் விசாரணைக்கு சென்ற அதிகாரிகள் ஒரே ஒரு பெண்ணை மட்டுமே தேர்ந்தெடுத்துவிட்டு மற்ற அனைத்து விண்ணப்பங்களையும் புறக்கணித்ததாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து 50க்கும் மேற்பட்ட பெண்கள் அமைப்பு சாரா தொழிலாளர் நலச்சங்கத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் விசாரணைக்கு வந்த அதிகாரியை சூழ்ந்து கொண்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பதட்டமான சூழல் நிலவியது. இதனைத் தொடர்ந்து தொழிலாளர் துறை ஆணையரை சந்தித்து முறையிடுங்கள் என்று அதிகாரிகள் தெரிவித்ததைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. 100 நாள் வேலை வழங்க கோரி விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் 100க்கும் மேற்பட்டோர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் 65,000 குடும்பங்கள் வேலை உறுதியளிப்பு சட்டத்தின் கீழ் அடையாள அட்டை பெற்றுள்ளனர். ஆண்டிற்கு 100 நாட்கள் வேலை வழங்க வேண்டும் என்று ஆணை இருக்கும் நிலையில் 20 முதல் 30 நாட்கள் வரையே வேலை வழங்கப்படுகிறது. இந்நிலையில் puducherry விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் 100க்கும் மேற்பட்டோர் 100 நாள் வேலை திட்டத்தின் கீழ் வேலை வழங்க வலியுறுத்தி வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மாநில அரசை கண்டித்தும் அதிகாரிகளை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியதுடன் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததைத் தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. கன்னிக்கோவில் பகுதியில் பாதையை ஆக்கிரமிப்பு செய்த தனியார் பெட்ரோல் பங்க் உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆளுநரிடம் குடியிருப்பு வாசிகள் புகார் அளித்துள்ளனர். puducherry கடலூர் சாலை கன்னிக்கோவில் ஸ்ரீனிவாச கார்டன் குடியிருப்பில் திரளான வீடுகள் உள்ளன. இந்த குடியிருப்பு பகுதியின் நுழைவு வாயில் பகுதியையொட்டி தனியார் பெட்ரோல் பங்க் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதற்காக நகரின் நுழைவாயில் பகுதியில் தெற்கு பகுதியில் உள்ள 30 அடி அகலம் கொண்ட சாலை மண்கொட்டி ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்நகரின் அடையாளமாக விளங்கி வரும் நுழைவு வாயில் ஆர்ச் இடித்து பெட்ரோல் பங்க் வழி ஏற்படுத்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
பொதுவழி பாதையை மீட்கவும் நுழைவாயில் ஆர்ச்சை இடிக்காமல் பாதுகாத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் புதுச்சேரி ஆளுநர், மாவட்ட ஆட்சியர், டிஜிபி உள்ளிட்டோருக்கு புகார் மனு அளித்தனர். தனியார் பெட்ரோல் பங்க் அமைக்க பொது பயன்பாட்டில் இருந்து வரும் சாலை ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாகூரில் சாராய கடையை திறக்க எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பாகூர் ஏரிக்கரை அருகே சாராய கடை இயங்கி வந்தது. இந்த சாராய கடையை வேறு இடத்திற்கு அப்புறப்படுத்திட வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் சாராய கடை விற்பனை உரிமம் முடிவடைந்த நிலையில் கலால் துறையின் மூலமாக மீண்டும் விற்பனை உரிமைக்கான ஏலம் விடப்பட்டது. இதனையடுத்து ஏலம் எடுத்த நபர் நேற்று காலை பாகூரில் சாராய கடை கட்டுமான பணியை துவங்கிட பூஜை செய்திருக்கிறார். தகவல் அறிந்த அப்பகுதி மக்கள் அங்கு சென்று சாராய கடையை திறக்க எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அவர்களுக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இதுகுறித்து தகவல் அறிந்த பாகூர் தாசில்தார் கோபாலகிருஷ்ணன் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடவடிக்கை எடுப்பதாக கூறியதைத் தொடர்ந்து அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர். கலிதீர்த்தால் குப்பம் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான அறிவியல் கையேட்டினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் வழங்கினார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு அருகே உள்ள கலிதீர்த்தால் குப்பம் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியில் இந்த வருடத்திற்கான 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அறிவியல் கையேடு வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மாணவ மாணவிகளுக்கு 10ஆம் வகுப்பு அறிவியல் கையேட்டினை வழங்கினார். மேலும் இந்த விழாவில் திருபுவனை காவல்துறை துணை ஆய்வாளர் இளங்கோ, பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.